Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 24ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 8ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஒரு புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடி மாதத்துடைய சதுர்த்தியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த சதுர்த்தி புதன்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி, அதுவும் சர்வ சக்தி வாய்ந்த ஒரு சதுர்த்தி. இந்த சதுர்த்தியில் நாளை நாள் விநாயகர் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். விநாயகர் வழிபாடு செய்கிறது மட்டும் இல்லாமல் விநாயகருக்கு உகந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்கிறதுனால நமக்கு என்ன மாதிரியான லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ஆடி மாதமே ஒரு தெய்வீகமான மாதமாக கருதப்படுது. மற்ற மாதங்களை காட்டிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே அதிக சக்தி உடையது. ஆடியில் வரக்கூடிய சதுர்த்தியும் சாதாரண சதுர்த்தி கிடையாது. செல்வம் வீட்டில் நிரந்தரமாக தங்க விநாயகர் வழிபாடு இந்த ஆடி சதுர்த்தி அன்னைக்கு நாம் செய்யணும். அதை எப்படி செய்யணும், அதை செய்யறதுனால எப்படி செல்வம் வீட்டில் நிரந்தரமாக தங்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ஒரு வழிபாடு. இது அனைவருமே செய்து இந்த நாளுக்கு பயன்பெறுங்க. வாங்க, அதை எப்படி பண்ணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். பொதுவாக நன்மையோ தீமையோ எது எதுவாக இருந்தாலும் அதற்கு கண்டிப்பான முறையில் பணம் என்பது வாழ்க்கைக்கு தேவைப்படும். பணத்தை நாம் நினைத்த உடனே சம்பாதிக்க முடியாது. அதற்கென சில சூட்சம வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை பயன்படுத்தி நாம் பணத்தை சம்பாதித்தாலும் அதை நம்மளோட வீட்டில் வைத்து சேமிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். அது வீண் விரயமாக கூட இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எவ்வளவு சம்பாதித்தாலும் அதை வீட்டில் தங்காமல் வீண் விரயமாகி கொண்டே இருக்கு என்று வருத்தப்படுவோங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விநாயகர் வழிபாடு தான் இந்த வழிபாடு. கண்டிப்பாக வருத்தப்படுவோங்க. நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்தீங்கன்னா நிச்சயம் இந்த ஒரு பரிகாரம் உங்களுடைய வருத்தங்களை போக்க செய்யும். விக்னங்களை தீர்க்கக்கூடியவர் விநாயகர் என்பது பலருக்கும் தெரிந்தது தான். காரிய தடையை நீக்கக்கூடியவரும் விநாயகராக திகழ்கிறாரு என்பது பலரும் அனுபவபூர்வமாக கண்ட உண்மைதான். அப்படிப்பட்ட விநாயகருக்கு நம்ம பல வழிபாட்டு முறைகளை பின்பற்றி வழிபடுகிறோம். பல வேண்டுதல்களுக்காகவும் அவரை நாம் வழிபடுகிறோம். அப்படிப்பட்ட விநாயகரை நாம் எந்த முறையில் வழிபட்டால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய செல்வம் நிலையாக நிலைத்து இருக்கும் என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய வீட்டிற்குள் வருவதற்கு நிலைவாசல் எந்த அளவிற்கு உதவுகிறதோ அதே போல் தான் நம்மளுடைய செல்வமும் நம்ம வீட்டுக்குள் வருவதற்கு நிலைவாசல் முக்கிய காரணமாக திகழ்கிறது. நிலைவாசல் எந்த அளவிற்கு மங்களகரமாகவும் பக்திமயமாகவும் இருக்கிறதோ அந்த அளவிற்கு வீட்டில் தெய்வ சக்தியின் சக்தி என்பது அதிகரிக்கும். அப்படிப்பட்ட நிலைவாசல்ல நாம் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விநாயகர் வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆடி சதுர்த்தியில் இதை நாம் செய்தால் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் இதை இப்போ இந்த நேரத்தில் ஷேர் பண்ணுறேன். இந்த வழிபாட்டை நாம் செய்வதன் மூலம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீண் விரயமாகாமல் சேமிப்பாக பல மடங்கு உயர ஆரம்பிக்கும். ஸோ இது நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு, ட்ரை பண்ணுங்க. சரி, இப்பொழுது என்ன பரிகாரம் என்பதை தெரிந்து கொள்வோம் வாங்க. ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிளுங்க. பிள்ளையார்பட்டி விநாயகர் படத்தை வாங்கி வந்து நாளை நாள் உங்கள் வீட்டு நிலைவாசல்ல மாட்டிவிட வேண்டும். பிள்ளையார்பட்டி விநாயகர் படம் இல்லை என்று நினைப்பவருங்க வெட்டிவேரில் செய்யப்பட்ட விநாயகரை வாங்கி உங்கள் வீட்டு நிலைவாசல்ல வைக்க வேண்டும். இதுதாங்க நாளை நாள் செய்ய வேண்டும். பிள்ளையார்பட்டி விநாயகருடைய படம் கிடைத்திருக்கிறது எனக்கூடிய பட்சத்தில் சிறிது வெட்டிவேரை எடுத்து விநாயகருடைய படத்திற்கு வைத்து விட வேண்டும். நம்மளுடைய நிலைவாசல்ல இப்படி விநாயகர் படத்தை நாளை நாள் வைப்பதால் நமக்கு எப்படி செல்வம் நிலத்திற்கு என்பதை தெரிந்து கொள்ளுங்க. விநாயகர் என்பவர் கேது பகவானுக்குரிய தெய்வமாக திகழ்கிறாரு. கேது பகவான் தன் தடைகளை ஏற்படுத்தக்கூடியவர். அதனால் விநாயகர் பெருமானை நாம் வழிபட்டோம் என்றால் கேதுவால் ஏற்படக்கூடிய தடைகள் நீங்கும். அதனால தான் காரிய தடை நீக்குவதற்கு விநாயகர் பெருமானை நாம் தடைகள் நீங்க வழிபடுறோம். கேதுவின் அம்சம் பொருந்திய விநாயகர் பெருமானை நம்மளுடைய நிலைவாசலில் வைப்பதன் மூலம் அந்த இடத்துல ஒருவித தடையும் ஏற்படாது. இப்போ ஏன் நான் நாளை நாள் வைக்க சொன்னேன் அப்படின்னு புரியுதா? கண்டிப்பாக நாளை நாள் வைங்க. வீடு என்பது சுக்கிரனுக்குரிய இடமாக கருதப்படுது. அதாவது தங்கம், வெள்ளி, பணம் போன்றவை சேர்த்து வைக்கக்கூடிய இடமாக திகழ்கிறது. நிலைவாசல்ல நாம கேதுவின் அம்சம் பொருந்திய விநாயகர் பெருமானை வைப்பதன் மூலம் நம்ம வீட்டிற்குள் வரக்கூடிய சுக்கிரன் வீட்டை விட்டு வெளியில செல்லாம தடைப்பட்டு உள்ளேயே நின்று விடுவார். அதனால நாம சம்பாதிக்கக்கூடிய பணமானது நம்மளுடைய வீட்டிலேயே தடைப்பட்டு தங்கி விடுமா? அதாவது வெளியே போகாம வீட்டிலேயே தடைப்பட்டு தங்கி விடுமா? அப்படி தடைப்பட்டு தங்கும் பொழுது என்ன ஆகும்? அது சேமிப்பாக உயரும். அதனால தான் பலரும் தங்களுடைய இல்லத்தில் நிலைவாசல விநாயகருடைய படத்தை மாற்றி வைத்திருக்கிறாங்க. இப்பொழுது புரிகிறதா இந்த சூட்சமோ? இப்படி நாம் நிலைவாசல்ல மாட்டி வைத்திருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இது வரைக்கும் அந்த மாதிரி செய்யாமல் இருக்கிறவங்க நாளை ஆடி சதுர்த்தி நல்ல நாளாக பார்த்து செய்தீங்கன்னா நல்லா கரெக்டாக இருக்கும். நாளை நாள் அதை வைத்ததுக்கு பின்னாடி ஊதுபத்தி காமிக்கிறது, சாம்பிராணி வைக்கிறது இதெல்லாம் பண்ணுங்க. அவருக்கு மலர்கள் வைங்க. குறிப்பாக இந்த சதுர்த்தி பௌர்ணமி வரக்கூடிய நாளில் நிலைவாசலில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு வழிபாடு செய்து வாருங்க. இது பல அற்புதமான நன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும். இந்த சூட்சமத்தை நீங்களும் நம்பிக்கையோடு பயன்படுத்தி செல்வத்தை வீட்டில் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்க.
நல்லது நடக்கும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் நீங்கள் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்தினால உங்களோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரகாசமாக மாறும். கண்டிப்பாக இதை வந்து செய்து பாருங்கள். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பரிகாரம் இது சொல்லிட்டேன். வேறு என்ன விநாயகர் வழிபாடு இந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ வேறு வழிபாடு பற்றியும் ஷேர் பண்ணுறேன், வேறு வழிபாடு பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிளுங்க. விநாயகர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிடித்தா எப்படி வேணாலும் வந்து வந்துடுவார். சாணியில் பிடித்தாலும் வருவார், மஞ்சளில் பிடித்தாலும் வருவார், நட்ஸில் பிடித்தாலும் வருவார், இல்லை ஏதாவது வீட்டில் இருக்கக்கூடிய வேறு பொருட்கள் கொண்டு நாம் இது பண்ணாலும் வருவார். பிள்ளையார் வந்து பிடித்தாவே வந்துடுவார். அப்பேற்பட்ட பிள்ளையாரை நாளை நாள் உங்களுக்கு எது தோதுவாக இருக்கோ அதை பிடித்து வைத்து வழிபாடு வந்து செய்யணும். ஆடி சதுர்த்தி அப்படிங்கிறதுனால விநாயகர் வழிபாடு செய்யறது நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஸோ விநாயகருக்கு உகந்த ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை நாம் செய்யணும். அந்த நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எது வேணாலும் இருக்கலாம். விநாயகருக்கு உகந்த நெய்வேத்தியத்தை நாம் எது வேணாலும் செய்து அவருக்கு இந்த மாதிரி வைத்து வழிபாடு வந்து செய்யணும். அதாவது மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து அதுக்கு பூவெல்லாம் போட்டு அழகாக விளக்கேற்றி வழிபாடு செய்து நெய்வேத்தியத்தை படைக்கணும். வழிபாடு செய்து நெய்வேத்தியத்தை படைத்து ஒரு 4-3 பேருக்காவது அந்த நெய்வேத்தியத்தை பிரசாதமாக கொடுக்கணும். நாளை நாள் யார் ஒருவர் விநாயகருக்கு இந்த மாதிரி செய்கிறீங்களோ அவங்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்ல வழி பிறக்கும். அதனால் மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் விநாயகர் பரிகாரம் வந்து செய்யுங்க. களிமண் உங்களுக்கு கிடைச்சதுன்னா களிமண் விநாயகரையும் வந்து செய்யுங்க. இல்லை வெறும் மஞ்சளில் தான் இருக்குது அப்படின்னா மஞ்சளில் பிள்ளையார் வந்து பண்ணுங்க. பண்ணிவிட்டு அதை நீங்கள் உங்களோட நார்மல் யூஸ்க்கு வந்து பயன்படுத்திக்கலாம். முகத்துக்கு நீங்கள் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். மஞ்சளில் பிள்ளையார் பிடித்து வைத்து மஞ்சள் பிள்ளையாரை நாளை நாள் வழிபாடு செய்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இல்லை மஞ்சள்லாம் பிள்ளையார் பிடிக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க பக்கத்தில் ஏதாவது விநாயகர் பெருமான் கோவில் இருந்ததுன்னா விநாயகர் பெருமான் கோவிலுக்கே போய் வழிபாடு செய்யலாம். கோவிலுக்கு போய் அங்கே நடக்கக்கூடிய பூஜைகளில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக நாளை நாள் சதுர்த்தி, ஆடி சதுர்த்தி ரொம்ப பிரம்மாண்டமாக தான் ஒவ்வொரு கோவில்லையும் கொண்டாடப்படும். அந்த கொண்டாடப்படுறதுல நீங்களும் கலந்துக்கிட்டு விநாயகருக்கு உகந்த சில பொருட்களை கொடுக்கலாம். விநாயகருக்கு கண்டிப்பாக அபிஷேகம் செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பால் இந்த மாதிரிலாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதுவும் கறந்த பசும்பாலை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப புண்ணியத்தை கொடுக்கும். அதனால் கறந்த பசும்பாலை கொடுத்து உங்களோட ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கறந்த பால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லதாக கொடுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாளை நாள் பண்ண வேண்டிய பரிகாரத்தையும் நாளை நாள் நீங்கள் பண்ண வேண்டிய பூஜைகளையும் தெளிவாக ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நிறைய அப்டேட்டான வீடியோலாம் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது டவுட் இருந்தாலும், ஆன்மீக சம்மந்தம், ஜோதிட சம்மந்தம் இருந்தாலும் கேளுங்க. நம்மளுடைய சேனலில் ஜோதிட தாள்களும் போடப்படும். அதிசயம், ஜோதிடம், ஆன்மீகம் நிறைய போடப்படும். எல்லாத்தையுமே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.